அவையோர் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது திருக்குறளில் பரிமேலழகர் உரை என்கின்ற உரை எடுத்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவற்றிலே சென்ற வகுப்புகளிலே நாம் பொருள்பால் என்பதனை எவ்வாறு வகுத்தார், அந்த பொருள்பாலினை அரசியல், அங்கவியல், ஒளியியல் என மூன்று பெரும் பிரிவுகளாக பிரித்து அரசியலை இருபத்தைந்து அதிகாரத்தின் மூலமாகவும், அங்கவியலை முப்பத்தி ரெண்டு அதிகாரத்தின் மூலமாகவும், ஒளியியலை பதிமூன்று அதிகாரத்தின் மூலமாகவும் மொத்தம் எழுபது அதிகாரத்தை எவ்வாறு பிரித்தார் என்பதை பற்றி நாம் சிந்தித்தோம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அரசியல். அரசியல் என்பது ஒரு அரசை நடத்துகின்ற ஒரு முறைமை என கூட எடுத்துக்கொள்ளலாம். அந்த ஒரு அரசை எடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு அரசை நடத்த வேண்டும் என்று சொன்னால், அந்த அரசை நடத்துகின்ற அரசனுடைய இயல்பு எவ்வாறெல்லாம் இருக்கப்பட வேண்டும் என்பதனை இருபத்தைந்து அதிகாரத்தின் மூலமாக திருவள்ளுவர் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். ஒரு நாட்டை பொறுத்தவரையில் இறைவன் என்பவர் மிகவும் முக்கியமானவர். அந்த இறைவனுக்கு அடுத்தபடியாக மக்களால் இறைவனை போல கொண்டாடப்படுகின்றவர் அரசன் என்ற காரணத்தினால் அந்த அரசனுடைய தன்மையினை இறைமாட்சி என்ற அதிகாரத்தோடு திருவள்ளுவர் துவங்குகிறார். அடுத்தபடியாக ஒரு அரசனாக இருக்கக்கூடியவன் கல்வி என்பதனை அவன் கட்டாயம் கற்றிருக்க வேண்டும். ஆதலால் அந்த கல்வியினுடைய தன்மையை கல்வி என்ற அதிகாரத்தின் மூலமாகவும், கல்லாமை வருகின்ற காரண கல்லாமையினால் அவன் படுகின்ற அந்த துயரங்கள், அதனால் வருகின்ற பாதிப்புகளை எல்லாம் உணர்ந்ததனால் அடுத்த அதிகாரமாக கல்லாமை என்கின்ற ஒரு அதிகாரத்தை திருவள்ளுவர் வைக்கிறார். கல்வி ஆகிவிட்டது, கல்லாமை ஆகிவிட்டது. ஒரு மனிதனார் இந்த சமுதாயத்திலே அனைத்து நூல்களையும் கற்று உணர முடியுமா என்று சொன்னால் கற்பதற்கான கால அவகாசம் இல்லாத காரணத்தினால் அவன் கற்று அறிந்து உணர்ந்த சில பெரியவர்களிடமிருந்து கேள்வி ஞானத்தின் மூலமாக இதனை கேட்கலாம் என உள்ள ஒரு விஷயத்தினாலே அடுத்தபடியாக கேள்வி என்கின்ற அதிகாரத்தை வைக்கிறார். கல்வி, கல்லாமை, கேள்வி என மூன்று ஆகிவிட்டது. இந்த மூன்றும் ஒரு மனிதனிடத்திலே வருகின்ற பொழுது அவனுக்கு அறிவு என்பது தானாக வரும் என்கின்ற காரணத்தினால் அடுத்தபடியாக அறிவுடைமை என்கின்ற அதிகாரத்தை வைக்கிறார். கல்வி, கல்லாமை, கேள்வி, அறிவுடைமை ஆகிவிட்டது. அறிவு வருகின்ற பொழுது அவன் தன்னிலே இருக்கின்ற குற்றங்களை எல்லாம் உணர்ந்து அவற்றை கடிய ஆரம்பிக்கிறான். இவற்றையே குற்றம் கடிதல் என்ற அதிகாரத்தின் மூலமாக திருவள்ளுவர் விளக்குகின்றார்.
குற்றம் கடிந்த பின்பும் மீண்டும் இந்த குற்றங்கள் தன்னை வந்து அண்டாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இவன் பெரியவர்களை துணை கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினாலே பெரியவரை துணைக்கோள் என்ற அதிகாரத்தை அடுத்து அடுக்கியவர் ஒருபோதும் சிறு இனத்தவர்களிடம் சிற்றினம் கொண்டவர்களிடம் சேரக்கூடாது என்பதனை சிற்றினம் சேராமை என்ற அதிகாரத்தின் மூலமாக விளக்கிய திருவள்ளுவர். அடுத்தபடியாக ஒரு செயலை செய்கின்ற பொழுது அவற்றை தெரிந்து வகைப்படுத்தி செய்ய வேண்டும் என கூறுகின்ற காரணத்தினாலே தெரிந்து செயல் வகை என்ற அதிகாரத்தை கூறுகிறார். அந்த செயலானது செய்வதற்கு முன்பாக தன்னுடைய வலிமையை அவன் உணர வேண்டும் என்பதனை வலியறிதல் என்றும், அதற்கான ஒரு காலத்தை உணர வேண்டும் என்பதனை காலம் அறிதல் என்றும், அதற்கான ஒரு இடத்தை உணர வேண்டும் என்பதனை இடமறிதல் என்றும், இந்த அவனைத்தையும் இவன் தெரிந்து தெளிய வேண்டும் என்பதனை தெரிந்து தெளிதல் என்றும், இதனை தெரிந்து தான் மட்டும் அனுபவித்தால் போதாது, இதனை மற்றவர்களிடத்திலும் இதனை தெரிந்து தெளிந்து வினையாட வேண்டும் என்பதனை தெரிந்து வினையாடல் என்ற அதிகாரத்தின் மூலமாக திருவள்ளுவர் நமக்கு அடுக்குகின்றார். அடுத்தபடியாக ஒரு அரசனானவன் தன்னுடைய சுற்றத்தில் இருப்பவர்களை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. விடுகின்ற பொழுது அவர்கள் எதிரிகளால் அபகரித்து இந்த அரசனுக்கே ஆபத்தை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால் சுற்றம் தாழல் என்ற அதிகாரத்தை வைக்கிறார். ஒரு அரசனானவன் இன்பக்களிப்பிலே இருக்கின்ற பொழுது எதிரிகள் தாக்கு தாக்க வருகிறார் என்று சொன்னால் இவன் தன்னுடைய சுற்றத்தாரை உடன் வைக்கின்ற பொழுது இந்த சுற்றத்தாரே அவர்களிடத்திலே வந்து கூறுவார்கள், எதிரியானவர் வந்து விட்டார். ஆகவே இதனை பொச்சவ்வாமை என்ற அதிகாரத்தின் மூலமாக விளக்குகிறார். அதன் பின்பாக ஒரு நாட்டை ஆளுகின்ற அரசனானவன் செங்கோல் உடையவனாக ஆள வேண்டும் என்பதனை செங்கோன்மை என்றும், செங்கோன்மைக்கு எதிர்மாறாக இருப்பதனை கொடுங்கோல் ஆட்சி என்பதனை கொடுங்கோன்மை என்றும், அதாவது ஒரு அரசன் ஒரு அந்த அரசன் நாட்டிலே இருக்கின்ற மக்கள் மட்டுமல்லாமல் அந்த அரசனே பயப்படக்கூடிய ஆளுகின்ற ஆட்சி, அதாவது நேர்மையான ஆட்சியினை நாம் செங்கோன்மை என்றும், கொடுமையான ஆட்சியினை கொடுங்கோல் என்றும் கூறினோம். ஆனால் கொடுங்கோல் என்பது அரசன் வருத்தப்படுவதில்லை, ஆனால் மக்கள் வருத்தப்படுவார்கள். ஆனால் தன்னுடைய ஆட்சியிலே அரசனே வருத்தப்படுகின்ற அளவிற்கு, பயங்கொள்ளுகின்ற அளவுக்கு ஒரு ஆட்சி நடக்கிறது என்பதனை வெறுவந்த செய்யாமை வெறுவந்த செய்யாமை என்ற அதிகாரத்தின் மூலமாக விளக்குகிறார். அதன் அடுத்தபடியாக நாம் இந்த உலகத்திலே அனைத்தையும் கண்ணோட வேண்டும் என்பதற்காக கண்ணோட்டம் என்றும், கண்ணோடிய பொருள்களை உண்மையா பொய்யா என்பதனை ஆராய்ச்சி செய்வதற்காக ஒற்றர்களை நாட வேண்டும் என்பதனை ஒற்றாடல் என்றும், எந்த ஒரு வினையும் செய்கின்ற பொழுது ஊக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதனை ஊக்கமுடைமை என்றும், எந்த ஒரு செயலையும் மடியில்லாமல் செய்யக்கூடாது என்பதனை மடியின்மை என்றும், எந்த ஒரு செயலையும் செய்கின்ற பொழுது அதனை ஆட்சி திறனுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதனை ஆழ்வினை உடைமை என்றும், எந்த ஒரு செயலையும் இறுதி வரை திறம்பட செய்ய வேண்டும் என்பதனை இடுக்கண் அழியாமை என்ற அதிகாரத்தின் மூலமாக கூறி திருவள்ளுவர் இருபத்தைந்து அதிகாரத்தின் மூலமாக அரசியலை நிறைவு செய்கிறார் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.